Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா, எங்கள் வீட்டில் புரட்டாசி 3வது சனிக்கிழமை பூஜை செஞ்சோம். அந்த வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. போன வாரம் பூஜை பண்ணப்போ பழங்கள்லாம் எடுத்து வச்சு இங்கே பூஜைக்கு எடுத்து வைக்க மறந்துட்டேன். அதனால் நினப்பா இன்றைக்கி வந்து பழங்கள்லாம் எடுத்து வச்சிட்டேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் சாமிக்கு நைவேத்தியமாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். சாமிக்கு வந்து இன்றைக்கி பெருமாளுக்கு வந்து தயிர் சாப்பாடுன்னு எனக்கு பிடிக்கும். இன்றைக்கி வந்து தயிர் சாப்பாடு, பொங்கல், சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பேரிச்சப்பழம், அப்புறம் சூப்பரான சூடான தயிர் சாப்பாடு, பொங்கல். அப்புறம் ஸ்வீட்டுன்னு பார்த்திங்கன்னா பேரிச்சப்பழம், கடலை மிட்டாய், கல்கண்டு வச்சுருக்கேன். பால் எப்போதுமே ஒரு டம்ளர் வச்சுருப்பேன் நான். அப்புறம் பழங்கள், கொய்யாப்பழம், அப்புறம் ஃபேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த ஃப்ரூட் எனக்கு கிடச்சிது, அதை வச்சுருக்கேன். திராட்சை வச்சுருக்கேன். அப்புறம் எல்லா சாமிகளுக்கும் பூ, அந்த சங்கு பூவெலாம் நம்ம செடியில் பூத்திருந்தது, அந்த பூவெல்லாம் எடுத்து பறித்து அழகாக மாலை கட்டி போட்டிருக்கேன். பூஜை செய்கிறதுக்கு நைட் ஆகிடுச்சு, அதனால தான் வீடியோ லேட்டாக போஸ்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. போன தடவை வந்து பூஜை பண்ணுறப்ப எல்லாம் எடுத்து வச்சுட்டு பழங்கள் இப்போ வாங்கி செவ்வாழைப்பழம் எல்லாம் வாங்கி வச்சு எடுத்து வைக்க மறந்துட்டேன். அதனால் நினைப்பா அன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ்லாம் வாழைப்பழம், கொய்யாப்பழம் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு வச்சுருவோம் அப்படின்ட்டு. அப்புறம் ராஜக்கனின்னு சொல்கிற லெமன் ஒன்று வச்சுருப்பேன் எப்போவுமே. லெமன் எல்லாமே வச்சு நல்லா திருப்தியாக அன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. வாங்க எங்கள் வீட்டில் எல்லோரும் வாங்க சாமி கும்பிடலாம். உங்கள் வீட்டில் எல்லாம் எப்படி பூஜை பண்ணுவீங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இங்கே வந்து ஓம் சக்தி அம்மன் இருக்காங்க. பெருமாள் வந்து அஷ்டலட்சுமிகளோட சேர்ந்த மாதிரி படம் எங்கள் வீட்டில் இருக்குது. அவர் தான் வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் குரு பகவான், புதன் பகவான் எல்லாருமே இருக்காங்க. முருகர், விநாயகர் எல்லாருமே இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எல்லாரும் பேருக்கும் சேர்த்து நைவேத்தியம் வச்சுருக்கேன். நல்லா பூஜை பண்ணி திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. செவ்வந்தி பூ வீட்டில் பூத்தது எல்லாம் வச்சு திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. அதை உங்களுக்கு ஷேர் பண்ணணுன்னு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், நியூ சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? உங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நியூ சக்தி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.